ஒரு மாற்றத்துக்குமே வாய்ப்பில்லை என்று சொல்லுகிற இடத்துல கர்த்தர் மாற்றங்களை தருவார். ஒரு வெறுமையான அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஒரு எம்டியான இடம், வெட்டாந்தர, எந்த ஒன்றும் இருப்பதற்கு அந்த இடத்துல இதே கிடையாது. ஆனால் அதுவே தண்ணீர் தடாகமாக, எப்பொழுதும் தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு இடமாக அது மாறிவிடுகிறது. அப்படி என்றால் கடினமான உள்ளங்கள் கொண்டவர்களும் கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்படுவார்கள். இன்றைக்கும் கடினமான இருதயத்தை உடையவர்கள், அவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார், அவர்களுக்குள்ள விடுதலையை தருவார். இங்கே அதான் சொல்றார், வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலம் நீரூற்றுகளாகவும், வறண்டு போய் காய்ந்து போய் கிடக்கிற அந்த இடங்களில ஆண்டவர் நீரூற்றுகளை உருவாக்குகிறவராக இருக்கிறார்.